இணையதளத்தில் சங்கிகளோட கைக்கூலிகள் எப்படிலாமோ அண்ணன் திருமாவளவன் மீது அவதூறு பரப்புறானுங்க. அஜித்குமாருக்கு போராடல, கவினுக்கு போராடிட்டாரு, அப்படி இப்படி ஒவ்வொன்றா அவனை விருப்பத்துக்கு எழுதிக்கிட்டு இருக்கானோ. அஜித்குமார் வீட்டில் போய் சந்தித்து அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு 1 கோடி நஷ்ட ஈடு கொடுக்கணும், அரசு வேலை கொடுக்கணும் கோரிக்கை வச்சதை முதலாள் திருமாவளவன் தானே. அவர் தான் கேட்டார். சாதி ஆணவ கொலையை எழுத்த ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்காரு. ஆணவ கொலைக்கு சட்டம் ஏற்றுன்னு அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீ அவர் போராடுறவன் மேலே விமர்சனம் வைக்கியா? எவனுமே போராடலையா? மற்ற கட்சிக்காரன் அறிக்கை கூட விட பயப்படுறானுங்களையா? இந்த சாதி எவ்வளோ அடிமையாக இருக்கானுங்க பாருங்கள் சாதிக்கு இந்த கட்சிக்காரங்க எல்லாரும். காலங்காலமாக போகிற திருமாவளவன் மட்டும்தான். அதை பேசு. நீ எழுதுகிற நாதாரிகள் சாதியை ஏற்று என்னைக்காவது எழுதுவியா நீ? சாதியோட அடிப்படை தெரியுமா உனக்கு? சம்மந்தம் இல்லாமல் சாதிக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருப்ப நீ. லூசு பயல்களை உண்மை எழுதுங்கடா, கொஞ்சமாக அரசியல் யோசித்து எழுதுங்க. சோறு தான் தின்னீங்களா, வேறு எதுவும் தின்னீங்களாடா? ஆ, திருமாவளவன் அவ போராடுற திருமாவளவன் அவர் சொல்கிற போராடுற மேலே உன்னோட செயல்பாடு என்ன, நிலைப்பாடு என்ன? இந்த சங்கிகளோட நிலைப்பாடு என்ன, பிஜேபியோட நிலைப்பாடு என்ன, விஜயோட நிலைப்பாடு என்ன? சாதியை எதிர்த்து ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. சாதி வெறி ஊக்குற அவங்களோட நிலைப்பாடு என்ன? அண்ணன் தம்பியாக பழகுவோம்மா, எங்கே பழகுறான்? எனக்கே சாதியை எதிர்த்து பிரச்சனை எடுக்க வேணா பேசுகிறானா? பேச மாட்டான். அதனால் சாதியோட அடிப்படை தெரிஞ்சு திருமாவளவன் அரசியல் தெரிஞ்சு பேசுங்கடா, அவதூறு பரப்பாதீங்கடா நாரப்பயல்களா.